Hello friends, welcome to puthumai samayal and crafts. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹவுஸ் ஒய்ஃபுக்கெலாம் ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து லோ வோல்டேஜ் இருக்கிற டைமில் நம் அடிக்கடி வந்து நம்ம மின்சாதனம் யூஸ் பண்ணுறப்ப டக்குன்னு வந்து ஃபீஸ் போகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு அது மாதிரி போயிருக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம வீட்டில் ஜென்ஸ் இல்லைனாலோ இல்லை ஜென்ஸ் வந்து வெளியூர் போயிருந்தாலோ வந்து நம்மளுக்கு வந்து ரொம்பவே சிரமமாக இருக்கும். நம்ம எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டு ரொம்பவே வெயிட் பண்ணிக்கிட்டு நிற்போம். இதே வந்து அன்டயத்தில் ஃபீஸ் போயிடுச்சுன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து நம்மளே வந்து எப்படி ஃபீஸ் போடுறதுன்னு தான் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லித்தர போகிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இன்றைக்கி வந்து எனக்கு வந்து வீட்டில் வந்து ஃபீஸ் போயிடுச்சு. எப்படின்னா வந்து நான் வந்து லோ வோல்டேஜ் வந்து கவனிக்காமல் ஏசி போட்டுட்டேன். ஏசி போட்ட செகண்ட் வந்து எனக்கு வந்து கரண்ட் அப்படியே நின்றுச்சு. அதனால இப்போ வந்து நான் ஃபேன் போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஃபேன் வந்து ஓடலை. இப்போ தான் வந்து ஃபீஸ் போயிடுச்சுன்னு வந்து நான் நினச்சேன். அப்போ வந்து நம்ம வீடியோ எடுத்தால் வந்து நிறைய பேருக்கு இந்த மாதிரி தெரியாத டைமில் தெரிஞ்சுக்குவாங்களேன்னு வந்து ஒரு ஐடியா வந்துச்சு. அதனால் வந்து நான் இன்றைக்கி வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ வந்து நம்ம இபி பாக்ஸை ஓப்பன் பண்ணி எதில் வந்து ஃபீஸ் போயிருக்கா இல்லை வந்து டிரான்ஸ்ஃபார்மில் போயிருக்கான்னு முதல்ல வந்து பார்க்கணும். ஃபஸ்ட்டு இபி பாக்ஸை ஓப்பன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேலே வந்து அந்த பாக்ஸில் வந்து லைட் எரியுது பாருங்கள். இந்த மாதிரி லைட் எரிஞ்சால் நம்மளுக்கு வந்து ஃபீஸ் மட்டும்தான் போயிருக்குன்னு அர்த்தம். இதில் வந்து லைட் எரியாமல் நம்ம வீட்டில் கரண்ட் இல்லைன்னா நம்மளுக்கு வந்து மெயினில் போயிருக்குன்னு அர்த்தம், அதாவது டிரான்ஸ்ஃபார்மில் போயிருக்குன்னு அர்த்தம். அப்படி போயிருந்தால் வந்து நீங்கள் வந்து இபிக்கு ஃபோன் பண்ணி அங்கேருந்து ஆள் வந்து தான் பார்ப்பாங்க, நம்மளால் பார்க்க முடியாது. இப்போ வந்து எனக்கு ஃபீஸ் மட்டும்தான் போயிருக்கு. அதை வந்து நம்ம இப்போ போட்டுக்கலாம். எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மெயினை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஆனில் இருக்குது. நான் வந்து கீழே வந்து ஆஃப் பண்ணி விட்டுக்கிறேன். சில பேர் வீட்டில் சுவிட்சு மாதிரி இருக்கும், மேலே தூக்கி இறக்குற மாதிரி ஆன் ஆஃப் இருக்கும். உங்கள் வீட்டில் எப்படி இருக்கோ அதில் வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் வந்து ரொம்பவே முக்கியமான விஷயம், ரொம்பவே சேஃப்டியான விஷயம் கூட. இது வந்து ஆஃப் பண்ணாமல் நீங்கள் வந்து ஃபீஸ் வந்து சரி பண்ணாதீங்க. இப்போ நான் ஆஃப் பண்ணிவிட்டு மேலே உள்ள ஃபீஸ் கேரியரை வந்து நம்ம எடுத்துக்கிறேன். எடுத்து இதில் பார்க்கலாம் ஃபீஸ் போயிருக்காண்டு. ஃபீஸ் தான் போயிருக்கு. இதில் உள்ள கம்பி வந்து கட் ஆகிருக்கு பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல, இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், கம்பி வந்து கட் ஆகிருக்கு. இந்த கம்பி கட் ஆயிருந்துச்சுன்னா ஃபீஸ் போயிருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை தான் வந்து நம்ம மாற்ற போகிறோம். தயவு செஞ்சு கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட்டு வந்து மெயினை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வேலையெல்லாம் பாருங்கள். இப்போ இந்த ஃபீஸ் மாற்றுறதுக்கு இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து கம்பி தேவைப்படும். அதுக்கு வந்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி வேஸ்ட்டான ஒயர் இருந்தால் இந்த மாதிரி கொரடை வச்சு இந்த ஒயர் மேலே உள்ள ஒயர் எடுத்துட்டா உள்ளர உள்ள கம்பி மட்டும் இருக்கும். நான் ஆல்ரெடி இது ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கேன் ஒயரு. ஏன்னா வந்து அடிக்கடி நம்மளுக்கு அன்டைமில் ஃபீஸ் போயிடுச்சுன்னா நம்ம வந்து எடுத்துகிட்டு இருக்க முடியாது. நான் வந்து ஏற்கனவே வந்து கம்பியெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபீஸ் கேரியரில் அந்த சைடில் இருக்கிற ஸ்க்ரூவை வந்து கொஞ்சமாக வந்து லூஸ் பண்ணி விட்டுட்டு அடியில் வந்து சின்ன சின்ன கம்பியெல்லாம் வந்து மாட்டியிருக்கும். அதை வந்து ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடுங்க.
லைட்டாக வந்து லூஸ் பண்ணால் போதும், நம்மளுக்கு அடியில் உள்ள கம்பியெல்லாம் வந்து ஈஸியாக வந்துடும். சின்ன சின்ன கம்பியெல்லாம் கட்டாகி கட்டாகி இருக்கும். அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இங்கே பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து ஒரு பக்கம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன். இதே மாதிரி அடுத்த பக்கத்துலேயும் கொஞ்சம் ஸ்க்ரூவை வந்து லைட்டாக வந்து லூஸ் பண்ணி விட்டுட்டு அடியில் மாட்டியிருக்கிற கம்பியெல்லாம் வந்து எடுத்து விட்டுருங்க. இந்த ஃபீஸ் போடுறது வந்து ரொம்பவே ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இதுக்காக நான் யாரையும் வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருக்க தேவையில்லை. இப்போ பாருங்கள், நான் ரெண்டு பக்கமும் வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ இந்த கம்பியில் நம்ம ஒயர்லேருந்து எடுத்து வச்சிருந்த கம்பியிலேருந்து ஒரு மூணு கம்பியை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் மூணு கம்பியை வந்து எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ இந்த கம்பியை வந்து ஒன்றா வச்சு இந்த மாதிரி வந்து நல்லா முறுக்கி விட்டுக்கலாம். நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டைமில் இந்த ஒயர்லேருந்து வந்து கம்பியை எடுத்து தனியாக வச்சுருங்க. அப்போ வந்து நம்ம வந்து ஃபீஸ் போகிறப்ப டக்குன்னு வந்து போட்டுக்க முடியும். இப்போ வந்து நல்லா வந்து முறுக்கி விட்டுக்கோங்க. இப்போ மூணு கம்பியும் வச்சு நல்லா முறுக்கியாச்சு. இதில் வந்து ஒரு பக்கத்தில் வந்து மட்டும் கம்பி எடுத்து இந்த ஸ்க்ரூவுக்கு அடியில் வச்சு இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றி விடுங்க. சுற்றி விட்டுட்டு நம்ம வந்து அந்த ஸ்க்ரூவை வந்து டைட் பண்ணிடலாம். அப்போ வந்து நல்லா வந்து ஸ்ட்ராங்காக வந்து அதில் பிடிச்சிக்கும் இந்த கம்பி. இப்போ நல்லா டைட் பண்ணியாச்சு. இதே மாதிரி அடுத்த பக்கத்துலேயும் வச்சு நம்ம வந்து கம்பி அப்படி மாதிரி ஒரு சுற்று மட்டும் சுற்றி விடுங்க போதும். விட்டுட்டு நம்ம வந்து ஸ்க்ரூவை வந்து டைட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வந்து டைட் ஆகிக்கும். இந்த கம்பி வந்து லூஸாக இருக்கக்கூடாது, நல்லா வந்து டைட்டாக இருக்கிற மாதிரி வச்சு நல்லா முறுக்கி விடுங்க. இப்போ நல்லா முறுக்கி விட்டாச்சு. இப்போ வந்து எக்ஸ்ட்ரா இருக்க கம்பியை வந்து நம்ம கட் கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், வந்து நம்ம ஃபீஸ் கேரியர் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம மாட்டி விட்டுடலாம். மெயின் வந்து ஆஃப்லேயே தான் இருக்கணும். இப்போ வந்து நல்லா வச்சு மாட்டி நல்லா வந்து அழுத்தமாக மாட்டி விடுங்க. இப்போ நல்லா மாட்டி விட்டாச்சு. மாட்டி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து மெயினை வந்து ஆன் பண்ணி விட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் எந்த டைப்பில் மெயின் ஆன் ஆஃப் இருக்கோ அந்த மாதிரி பார்த்து நீங்கள் ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் மேலே தூக்கி விட்டுட்டேன், நான் ஆன் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம கரண்ட் வந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், ஃபேன் ஓடுது, கரண்ட் வந்துருச்சு, ஃபீஸ் போட்டாச்சு. எவ்வளோ ஒரு சுலபமாக வந்து நம்மளே வந்து செஞ்சிட்டோம் பாருங்கள். இதுக்காக யாரையும் வந்து எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அன்டைமில் போனால் கூட நம்மளே வந்து செஞ்சுக்கலாம். கை குழந்தைங்க இருக்கிற வீட்டில் அன்டைம் போனால் ரொம்பவே கஷ்டப்படுவீங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நீங்களே வந்து சின்ன சின்ன வேலைகளை வந்து நம்மளே தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நம்மளுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ஃபீஸ் போடுறது வந்து எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. எனக்கே வந்து ரொம்ப நாளாக தெரியாது. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு தெரிஞ்சதை உங்கள்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கலான்னு தான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து தெரிஞ்சு பயன்பெறுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.